சக்ஸஸ்ஃபுல்லாக வெயிட் லாஸ் சேலஞ்சு பதினேழு நாளில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கீங்க. யாருக்கெல்லாம் வெயிட் லாஸ் ஆகாமல் இருக்கோ ஒரி பண்ணாதீங்க. இந்த பதினஞ்சு நாளில் நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கும் வெயிட் லாஸ் ஆகும். ஸோ இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சு டே பதினெட்டு. இன்றைக்கி என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துருவோம். அதுக்கு முன்னாடி நேற்று என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் நீங்கள் எடுத்தீங்க, என்ன மாதிரி ஒர்க் அவுட் பண்ணீங்க அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரீப்ளை பண்ணுறேன். So weight loss challenge day எயிட்டீனில் என்ன மாதிரி ஃபுட் எடுக்கலாம் அப்படின்னா, காலையில் நீங்கள் எப்பயும் போல் ஹாட் வாட்டர் எடுத்துக்கோங்க. பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நீங்கள் ரெண்டு தோசை எடுத்துக்கலாம். ஒரு தோசையில் கிட்டத்தட்ட நூற்றி முப்பது கேலரிஸ் இருக்குது. ரெண்டு தோசை அப்படின்னா இரநூத்தி அறுபது கேலரிஸ் இருக்குது. இது கூட ஒரு பாயில்டு எக்கு எடுத்துக்கோங்க. இந்த பாயில்டு எக்கில் எழுபது கேலரிஸ் இருக்குது. ஸோ டோட்டலாக பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு மட்டும் முந்நூறு கேலரிஸ் பக்கம் வருது. அதுக்கப்புறம் பதினோரு மணி டைமில் லெமன் டீ எடுத்துக்கோங்க. நீங்கள் சுகர் ஆட் பண்ணுறதுனா லைட்டாக ஆட் பண்ணிக்கிங்க. இல்லைனா நீங்கள் லெமன் ஜூஸ் வந்துட்டு சர்க்கரை இல்லாமல் கூட குடிச்சிக்கலாம். அதில் கொஞ்சம் சால்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். லஞ்சை பொறுத்த வரைக்கும் நூறு கிராம் சாதம் எடுத்துக்கோங்க. ப்ளஸ் கேரட் பீன்ஸ் பொரியல் ஒரு இரநூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் சாதத்தில் நூற்றி முப்பது கேலரிஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கேரட் பீன்ஸில் ஒரு எழுபது கேலரிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் சாம்பார் எடுத்துக்கோங்க, அது ஒரு ஐம்பது கேலரிஸ் இருக்குது. டோட்டலாக லஞ்சுக்கு மட்டும் இரநூத்தி ஐம்பது கேலரிஸ் இருக்குது. சாயங்காலம் நாலு மணிக்கு என்ன மாதிரி எடுத்துக்கலாம்னு பார்த்தீங்கன்னா க்ரீன் டீ எடுத்துக்கலாம். இல்லை க்ரீன் டீ வந்து நமக்கு செட் ஆகாது, கிடைக்காது அப்படின்னா நீங்கள் இஞ்சி டீ எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஏழு மணிக்கு ஒரு முட்டை தோசை எடுத்துக்கோங்க. ஒரு முட்டை தோசையில் கிட்டத்தட்ட இரநூறு கேலரிஸ் இருக்குது. அது கூட சட்னி எடுத்துக்கோங்க, அதில் ஒரு ஐம்பது கேலரிஸ் இருக்குது. டோட்டலாக டின்னருக்கு மட்டும் ஒரு இரநூத்தி ஐம்பது கேலரிஸ் இருக்குது. ஒரு நாள் ஃபுல்லாக கேலரிஸ் எவ்வளோன்னு கால்குலேட் பண்ணால் எட்நூறு கேலரிஸ் வருது. நீங்கள் ஒரு முப்பது நிமிஷம் வாக்கிங்கு இல்லை ஒர்க் அவுட்டு ஏதாவது பண்ணீங்கன்னா ஒரு நூறுலேருந்து இரநூறு கேலரிஸ் வந்து பேர்ன் ஆகும். ஸோ கிட்டத்தட்ட எட்நூறு கேலரியில் டூ ஹண்ட்ரட் கேலரிஸ் போயிடுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட அறநூறு டு ஏழ்நூறு கேலரிஸ் தான் இருக்கும். இந்த வாரம் ஃபுல்லாகவே உங்களுக்கு அறநூறு டு எழுநூறு கேலரிஸ் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு நான் ஃபுட்டு கொடுத்துட்ருக்கேன். இது மூலமாக ப்ரீவியஸாக பதினஞ்சு நாள் வந்துட்டு வெயிட் லாஸ் ஆகாதவங்க இதை ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நான் தோசை கொடுத்துருக்கேன். அந்த தோசையில் எண்ணெய் வந்து நீங்கள் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெயை வந்து அதிகமாக ஆட் பண்ண ஆட் பண்ண கேலரிஸ் வந்து நமக்கு அதிகமாகும். ஸோ முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன், ஒரு வடையில் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது கேலரிஸ் பக்கம் இருக்குது அப்படின்ட்டு. அதே மாதிரி தான் அந்த தோசையை பொறுத்த வரைக்கும் நெய், எண்ணெய் வகைகள் இது எல்லாத்தையுமே குறைவாக யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ இன்றைக்கி வெயிட் லாஸ் சேலஞ்சு டே எயிட்டீனில் அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நாளைக்கு வெயிட்லாஸ் சேலஞ்சு டே நைன்டீனில் என்ன மாதிரி ஃபுட்டெல்லாம் எடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ நாளைக்கு பார்க்கலாம் வெயிட்லாஸ் சேலஞ்சு டே நைன்டீனில். Thank you.